அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, காசாவை இஸ்ரேல் ஆக்கிரமிக்கப் போகிறேன் என்ற படோடபமான அறிவிப்புக்கு பின்னால் நேற்று அள்ளி கொட்டிய பிணங்களை பற்றிய செய்திகள் நமது வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் இடம்பெற முடியாத சில தகவல்களை இதில் தருகிறோம். ஒன்று, நேற்று வெஸ்ட் பேங்கு, இது சாதாரணமாக நம்ம விஷனில் சொல்கிறது, அது அங்கே காலத்தின் அருமை கருதி இங்கே கொண்டு வந்து விட்டோம். நுபுலஸ்லையும் அதுக்கு அடுத்தால ஹெப்ரான்லையும் பெரிய அளவில் போராளிகள் இறங்கி சண்டையிட்டு இருக்கிறார்கள். சிலர் கார் ரேமிங் இன்ஸ்டிடியூட் ஜெனின்லே ஹெப்ரான்லேயே நடந்தது. கார் எடுத்துகிட்டு போய் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு மேலே மோதி இருக்கிறார்கள். பெரும்பாலும் அவங்க ஷஹீதாயிருப்பார்கள். பத்து இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயம்பட்டு இருக்கிறார்கள். ஜெனினுக்கு வந்துட்டு இருந்த ஒரு இஸ்ரேலிய வாகனத்தை, இராணுவ வாகனத்தை தாக்கி இருக்கிறார்கள். அத்தனை பேரும் காயம்பட்டும் அழிந்தும் இருக்கிறார்கள். அடுத்து யோ கேலண்ட், பழைய இஸ்ரேலிய இராணுவ அமைச்சர், ஒரு உண்மையை இவ்வளவு நாள் கழித்து, ஏறத்தாழ ஒன்னேகால் வருடம் கழித்து ஒரு தகவலை சொல்லுகிறார். ஒன்னேகால் வருடம் இல்லை, அரை வருடம் கழித்து ஒரு தகவலை சொல்லுகிறார். இஸ்ரே இந்த ஆப்ரேஷன் ட்ரூ ப்ராமிஸ்னு ஒன்றை ஈரான் நம்ம மீது நடத்தியது. அதில் இரநூறு பெலாஸ்டிக் மிசில்ஸ் வந்தது. அவ்வளோ நம்ம ஏரியாவில் விழுந்தது, இலக்குகளை தாக்கியது. நாம் தான் பொய் சொன்னோம். அதில் ஒவ்வொன்றும் அந்த இரநூறுலையும் ஐநூறு கிலோ முதல் தொள்ளாயிரம் கிலோ வரைக்கும் வெடிபொருட்கள் இருந்தது, வெடித்தன, நமக்கு நஷ்டத்தை உண்டு பண்ணல என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது, அதில் எக்ஸ்ப்ளோட் ஆகாத எதுவுமே கிடையாது, அதாவது வெடிக்காத எந்த ராக்கெட்டும் கிடையாது, எல்லாம் நம்ம இதில் தான் விழுந்தது. ஆனால் நம்ம முந்நூறு வந்ததோண்டும் அதில் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது முக்காலையும் நம்ம கர்ச்சிப்பில் பிடிச்சிட்டோம்னு ஒரு அறிக்கை விட்டோம் என்ற உண்மையை சொல்லியிருக்கிறார். அடுத்தது, இஸ்ரேலு இப்போவும் ஹூத்திஸ் அடிக்கிற எந்த மிசிலையும் தடுக்க முடியல. அடுத்தால ஹூத்திஸு ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்துட்டு நமக்கு ஏர் ஸ்பேஸ் பிளாக்கேடு போடுறாங்க, உன் வானத்தில் எந்த விமானமும் பறக்காதுன்னு. அதனால உலகத்தில் உள்ள எல்லா விமான போக்குவரத்து கம்பெனிகளும் இஸ்ரேலுக்கு உள்ளால வருவதும் இல்லை போவதும் இல்லை என்று எல்லாம் சஸ்பெண்ட் பண்ணிட்டன. சில முக்கியமான விமான போக்குவரத்து கழகங்கள் கடையையே மூடிவிட்டு போய்விட்டன. அதனால் நம்மளுடைய எந்த மிசில் அட்டாக்கு, ஜெட் அட்டாக்குன்னு நம்ம போட்ட வேடங்கள் எல்லாம் நமக்கு எந்த பலனையும் தருவ தரவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது ஒரு தகவல் சொல்லப்படுது. அது என்னவென்று சொன்னால், ஈரான் பதினொன்றாம் தேதி மே அடுத்த பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும் என்றால் சில நிபந்தனைகளை போட்டிருக்கிறது. அதை ட்ரம்ப் பின்பற்றுகிறார் என்று எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் ஒரு செய்திக்கு அதை சொல்லி வைக்கிறோம். அடுத்தது, ட்ரம்ப்பு ஹூத்திஸிடம் தோல்வியை ஒத்துக்கொள்கிற நேரத்தில் கடைசியில் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். அது என்னவென்று சொன்னால், they will no longer blow up our ships. எங்களுடைய கப்பல்களை ஹூத்திஸ் இனி குண்டு போட்டு தாக்க மாட்டார்கள், இந்த உத்தரவாதம் எனக்கு போதும். அது பிறகு ஹூத்திஸ் வந்து தொடுத்து சொல்லிட்டாங்க, நாங்கள் இஸ்ரேலுடைய ட்ரம்ப்புக்கோடு சண்டை போடுவதை நிறுத்தினது இஸ்ரேலுக்கு அப்ளை ஆகாது, இஸ்ரேலுக்கு செல்லாது, இஸ்ரேலை தொடர்ந்து தாக்கி கொண்டே இருப்போம் என்று சொன்னது மட்டுமல்ல, நேற்று தாக்கியும் இருக்கிறார்கள். இப்பொழுது வான்வெளி பிளாக்கேடு போட்டிருக்காங்க. இதில் இன்னொரு செய்தி என்னவென்று சொன்னால், சிரியாவில் இருக்கக்கூடிய ஜூலானியோட குரூப்பும் இஸ்ரேலுடைய ஒரு சியோனிஸ்ட் குரூப்பும் லண்டனில் ஒரு ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார்கள். என்ன பேசினார்கள் என்பது தெளிவாகவில்லை. ஆனால் அவர்கள் உள்ளுக்குள்ளால் ஒரு நட்புறவு ஒப்பந்தத்தை போட்டுக்கொண்டதாக சொல்லுகிறார்கள். அடுத்தது இந்த யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் இருக்கு பாருங்க, அது நெதன்யாகு வார் கிரிமினல், ஐசிசியினால் இன்டர்நேஷ்னல் வார் கிரிமினல் என்று அறிவிக்கப்பட்ட நெதன்யாகுவை வரவேற்க இருக்கிறது. அதே நேரத்தில் சூடான், நீ அவனை வரவேற்றேன்னா எனக்கு யுஏஇன்னு சொல்லக்கூடிய ஐக்கிய அரபு அமீரகத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று உறவுகளை கட் பண்ணி இருக்கிறது. இப்படி ஒரு அரபு நாடு தெளிவாக பிச்சைக்காரத்தனமா இஸ்ரேலை அப்பி பிடித்து கொண்டு வாழ வேண்டும் என்று நினைக்கிறது. உலகில் இன்றைக்கு எல்லா ஐரோப்பிய நாடுகளும் இது நெதன்யாகு பறப்பதற்கு ஸ்பேஸ் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கு. ஆனால் இவர்கள் ரெட் கார்பெட்டு சிவப்பு கம்பள வரவேற்புக்கு ஏற்பாடு செய்து கொண்டு இருக்கிறார்கள். இணைந்திருங்கள், இந்த முனாஃபிக்குகள்லாம் வெற்றி கொள்ளப்படுவார்கள். எல்லா செய்தியும் தருகிறோம். வாசிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.